ஆஹா கல்யாணம் serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூர்யாவோட இன்ஸ்பெக்டர் வந்து உண்மை எல்லாமே சொல்கிறாங்க. சார், அவங்களுடைய அக்கா மேலே எந்த தப்பும் கிடையாது, எல்லா தப்புக்கும் காரணம் மகாவை வந்து சொன்ன மாதிரி உண்மைதான் சார், அவங்க மேலே எந்த தப்பும் கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மகாவுக்கு நம்ம இப்படி ஒன்று பண்ணிட்டோமே, மகா வந்து நம்ம கிட்ட உண்மை சொன்னால் அவள் ஏதோ ஒரு விதத்தில் அவள் பொய் சொன்னான்றதுக்காக அவள் சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு நினச்சி நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம். இப்போ மகாவோட முகத்தில் நம்ம எப்படி முழிய போகிறோம், ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு சூர்யா ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சொல்யூஷன் இருக்குது, அந்த சொல்யூஷன் என்னன்றதை நம்ம முடிவு பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு முடிவும் பண்ணிடுறாங்க. இப்போ ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க சூர்யா. சூர்யா வந்து இங்கே பாருங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்க எனக்கு தெரியாது, எனக்கு தேவையானது என்ன தெரியும், தம்பி ஒய்ஃபை வந்து மிரட்டுறவன் தப்பு பண்ணிட்டு அவன் வந்து வச்சுட்டு இருக்க ஃபோட்டோ எதுவுமே இருக்கக்கூடாது, மொத்தத்தை நீங்கள் ரிமூவ் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இதை கேட்டதுமே வந்து போலீஸர் நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, அதை நாங்கள் பண்ணாமல் விடுவோமா, முதல்ல அதை ரிமூவ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.